ம். ம். ஜஃபர் வாங்க. ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சு. Thank you so much. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ம். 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 ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர். என்ன சிஸ்டர் இன்னும் அவர் வரலையா? பேசலையா உங்ககிட்ட? Thank you so much like போட்டதுக்கு. ஏன் பேச மாட்டீங்களா? நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே ஜஃபர். ஹாய் ஹலோ வாங்க சரவணா வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். தோசை, கோதுமை தோசை. நீங்க சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன பண்றீங்க? சும்மா தான் உட்காந்துருக்கேன். அவர்கிட்ட பேசிட்டீங்களா இல்லையா? வரலையா இன்னும்? இல்ல சிஸ்டர். அப்ப வருவாரு கண்டிப்பா. கவலைப்படாதீங்க. ம். ம்.
சிஸ்டர் என்னோட லைஃப அவர் தான் சிஸ்டர். ஆமாம் ஆமாம். ஏன் அவர் வரலன்னு தெரியலையே சிஸ்டர். வருவாங்க வருவாங்க, ஃபீல் பண்ணாதீங்க. Don't feel. ம். இதோ வந்துட்டாரே. Hi baby, how are you baby? நான் நல்லா இருக்கேன் பேபி. உங்களை மாஸ்டர் தேடிட்டே இருந்தாங்க, என்னன்னு கேளுங்க. ஹாய் பியூட்டி, சொல்லுங்க ராஜா, சொல்லுங்க. How are you? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ம். வந்துட்டார். ம். வந்துட்டாரு. ம். பேபி நேற்று ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கவே இல்லை பேபி. நீங்கள் என்ன sister? I am also fine beauty. சாப்பிட்டீங்களா ராஜா? ராஜா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? யாரோ ஹார்ட்டிங் மட்டும் கொடுக்குறீங்க, யாருன்னு தான் தெரியலை. ஹாய் மாஸ்டர், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நல்லாவே இல்லை, அவங்க நேற்றுலேருந்து அழுதுகிட்டே இருக்காங்க. முத்தரசி, ஓய் கவி மேடம், சொல்லுங்க சொல்லுங்க. சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் கோதுமை தோசை. முத்தரசி வாங்க, சாப்பிட்டீங்களா? தோசை, நானும் தோசை, ஆனா கோதுமை தோசை. ம். Why master? நான் நார்மல் தோசை. Okay okay. நான் கோதுமை தோசை சாப்பிட்டேன். சின்ன வயசுல நான் கோதுமை தோசை சாப்பிடவே மாட்டோம். அந்த ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. இப்பெல்லாம் என்ன பண்றது, சாப்பிட்டு தான் ஆக வேண்டியது. ம். Nice nice. Okay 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 sister, no problem. Sister அதெல்லாம் நான் கோவிச்சுக்க மாட்டேன் சரிங்களா? நீங்க அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க, அது இங்க முடியாது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூப்பிட்டு போயிடுவோம். உங்க சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு. Thank you so much. Thank you thank you Raja, thank you. Like பண்ணு sister. Thank you so much sister. Thank you thank you. Last Saturday Chennai வந்தேன். அப்படிங்களா? Okay okay. Bye sister, bye bye sister. Thank you so much வந்ததுக்கு.
ம். நீங்க எந்த ஏரியா சென்னையில? நான் பள்ளிக்கரணை ராஜா. பள்ளிக்கரணை. யாரோ நாலாவது லைக் கொடுத்துருக்கீங்க, யாருன்னு தான் தெரியல. வெள்ளம் குச்சோ குச்சோ குச்சான் தானா? குச்சோ. நைஸ். நீங்க எந்த ஏரியாவுக்கு வந்தீங்க ராஜா? உங்களை பார்க்கலாமா நெக்ஸ்ட் டைம் வந்தா? ராஜா இனியெல்லாம் எப்படி பார்க்க முடியும்? நீங்க சொல்லுங்க. நான் வீட்டை விட்டு எங்கேயுமே வரமாட்டேன். அதுவும் தனியா எங்கேயுமே வரமாட்டேன். பெங்களூர் நான். ஓகே ஓகே ராஜா. இருக்கீங்களா? அந்த லைவ் வாங்க அப்படின்னு சிஸ்டர் சொல்றாங்க. ம் தெரியலையே சிஸ்டர், இருப்பாங்க. போயிட்டு வா. வேணாம், போயிட்டு வா. போயிட்டு வா. மாஸ்டர் எங்க இருக்கீங்க? நீங்க ஒர்க்கிங்கா? இல்லை இல்லை, நான் வீட்டில் தான் இருப்பேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஐயோ. பசங்க எத்தனை பேர்? ஒரே பையன் தான். யாரும் ஹார்ட்டிங் மட்டும் தட்டுறீங்க, அது யாருன்னு சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஏங்க ஹார்ட்டிங் இதெல்லாம் அழுத்திக்கிட்டே இருக்குது யாரு?
ம். வாங்க வாங்க அருள். சாப்பிட்டீங்களா அருள்? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? Thank you so much like போட்டதுக்கு. எங்க கூட்டிட்டு ம். ஹார்ட் பிடிக்காதா? ஐயோ பிடிக்கும் பிடிக்கும். நீங்க தான் அழுத்துறதா அந்த ஹார்ட்டை? நான் யாரோ நினச்சேன். எஸ் ரீச் ஹோம். சாப்பிட்டீங்களா அருள்? சிஸ்டர் அருள் பிரதர் லவ்வருக்கும் கால் பண்ணி விடுங்க. இல்ல வேணாம், பாவம் பாவம் அருள். எது ஹார்ட் அவங்க விட்டாங்களா? ம். ராஜா விட்டாங்களான்னு கேட்டேன். நான் தான் ஹார்ட் விட்டுருக்கேன். ஆ ஏன் கமெண்ட் பண்ணாம ஹார்ட் விடுறீங்க? கொஞ்சம் அருள் மாஸ்டர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்களா? சிஸ்டர் அருள் பிரதர் லெவலுக்கு கால் பண்ணி விடுங்க. ம். ஒய் this கொலவெறி மாஸ்டர்? அதான் தெரியல. ம். ம். லைவ்ல உட்காந்தா மட்டும் தூக்கம் வரும். ஏன்னு தான் தெரியல. I am your best friend. கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதான் பார்த்து தான் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பப்புவை பப்புவை கொடுத்தோம், வேணான்ட்டீங்க. வந்ததும் ஃப்ரெஷ்ஷாக வச்சு செய்யக்கூடாது. ம். பார்ப்போம். இன்னைக்கு நீங்க யாரையாவது வச்சு செய்றீங்களா, இல்லை உங்களை யாராவது வச்சு செய்றாங்களான்னு பார்ப்போம். அருள் எப்பவுமே நீங்க தானே வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க எல்லாத்தையும். ஹாய் அக்கா. ஹாய் மஞ்சு. வாயா. சாப்பிட்டியா? ம். பாத்தியா கேசவா, இந்த சபுதீன் மாஸ்டரை கூட்டிட்டு வர லைவ் போயிட்டோம். ஹாய் செல்லம், மாமன் வந்துட்டேன். வாங்க வாங்க வாங்க. Hi Manju, how are you Manju அப்படின்னு அருள் கேட்குறாங்க. Fourth like done, thank you so much. Yo fifth like இருந்துச்சு, அது யாரையா எடுத்துட்டு போனது லைக்கை? அறக்கடவுளே, லைக்கை கூட எடுத்துட்டு போறீங்கயா. ஹாய் அருள் அப்படின்னு சொல்றாங்க மஞ்சு. மஞ்சு தானே? ஆ மஞ்சு தான், மஞ்சு தான்.
நம்பலாமா? ஏன் நம்புங்கப்பா, மஞ்சு தான்ப்பா. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க மஞ்சு. நமக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏ அது மஞ்சு தான்ப்பா, ரியலாவே மஞ்சு தான் அது. அவங்க சேனல் நல்லா இல்ல மஞ்சு. ஏன் ஏன் நல்லா இல்ல? இவங்க எல்லாம் ஒண்ணு கூடி நேத்து நைட்டு என்ன பண்ணாங்க தெரியுமா? ம். இல்லைங்க, அந்த ஐடி வரட்டும், புடிச்சு கொடுக்குறேன். ஏன்னா சௌரி முடியா சௌரி முடியான்னு கேட் கஷ்டப்படுத்துறீங்கல்ல, அதான் நான் அன்னைக்கு வந்து உங்களை புடிச்சு கொடுக்கல என்னன்னு கேளுங்க. அப்போ அது சௌரி தானே? ஆ இது சௌரி இல்லை. ஏய் சௌரி இல்லப்பா, மஞ்சு என்னோட சிஸ்டர் தான், அவங்க கிட்ட கேளுங்க. மஞ்சு இது சௌரி முடியா? ஆஹா, மீனா பொண்ணு வந்துருச்சுடா. மீனா பொண்ணு, நான் மீனா பொண்ணு இவ்வளோ நேரம் ஒன்று தான் தேடிக்கிட்டு இருந்தேன். வந்துட்டியா? கேட்டியா? ம் ம். ஏன் மொட்டை கண்ணி இவ்வளோ? ம். மீனா பொண்ணு, மீனா பொண்ணு, மீனா பொண்ணு. அது ஒரு பத்து கமெண்ட்டை போகும், போட்டு ஓடிடும். ஆனால் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நம்ம அதை. நான் உன் மனதில் காயப்படுத்தினாலும் நீ என்னை இப்போது ரிப்போர்ட் பண்ணி பிளாக் பண்ண உடனே நான் கண்டிப்பாக அப்படி பண்ணவே மாட்டேன். ஓகேவா? ஹார்ட்டிங் கொடுத்துருக்காங்க. Thank you so much. Arul bro, உங்கள் லவ்வர் வந்தாச்சா? இன்னும் வரலை சிஸ்டர். லைக் போட்டாச்சு. Muthu Sathya, thank you so much Muthu Sathya. எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? இல்லை, ஒரிஜினல் முடிதானே. அதைத்தான் சொன்னால் கேட்க மாட்டேங்குது மஞ்சு. அருள், மஞ்சு வந்து என்னோட சிஸ்டர் தான், கேட்டுக்கோங்க. ஒரிஜினல் முடியா சௌரி முடியான்னு. ம். ஓய் பரோட்டா மாஸ்டர், கும்மிடுவேன் உன்னையும் உன் ஆளையும். ம். அச்சோ சாரி மஞ்சு. ம். அருள் வர்மா, அருள் வர்மா. ம்.
உங்க சிஸ்டரா கலாய்ச்சதுக்கு? ஆமாம், என்னோட சிஸ்டர் தான் அவங்க. மஞ்சுமா சாப்பிட்டீங்களா? ம். சாப்பிடலன்னு நினைக்கிறேன். எல்லாம் சாப்பிட்டியாடா? என்ன சாப்பிட்டா? தம்பி என்ன பண்றான்? ம். ம். போட்டியா? இன்னும் லாஸ்ட் எத்தனாவது கமெண்ட் இருக்கு? இன்னும் ஒரே ஒரு கமெண்ட் இருக்கு. ஆ மீனா பொண்ணு, இன்னும் ஒரே ஒரு கமெண்ட் தான் இருக்கு. லாஸ்ட் கமெண்ட் போட்டு கிளம்பு. ஒரு சிஸ்டரா சாப்பிட்டியா கேட்க கூட ஆள் இல்லை. நான் கேட்குறேன் மஞ்சு, சாப்பிட்டீங்களா? ம். ஆ ஓகே, இதுதான் லாஸ்ட் கமெண்டு. ம் சரி மீனா, இதுதான் லாஸ்ட் கமெண்டு. கேட்டியாப்பா? கிளம்புறேன்னா. யார் அந்த மீனா பொண்ணு? எனக்கு எதுவும் கேட்கல, காட்டலை. அப்படியா? அது ஏதாவது பிளாக் பண்ணி வச்சுருக்கோம் உங்களை. இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். ஓகே, என்ன சாப்பாடு? நீங்கள் சாப்பிட்டீங்களா அருள் ப்ரோ? ஆ அதுதான். ஆ கரெக்ட், இதுதான் லாஸ்ட் கமெண்ட். நான் உங்களுக்கு பார்சல் அனுப்புகிறேன். உங்கள் வீட்டுக்காரு நிற்பார் வழியில், பரவாயில்லையா? ம். எது ப்ரோவா? ஏ மஞ்சு, ஹார்ட்டிங் நொறுங்கிடுச்சாமா இருக்கு. எது வீட்டுக்காரர் இருப்பாரா வேறயா? மாமா கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்க காலம் பூரா லைவ்ல பப்புவை தான் லவ் பண்ணணும். மனசாட்சி கேட்ட பயலுகளா? மனசாட்சி கேட்ட பயலுகளா? யார் அது? அது அந்த பாப்புக்கு தெரியுமா? சொல்லிடுவோம், வருவாங்கல்ல சொல்லிடுவோம். தூங்கிடுவானா? சொல்லிடுவோம் அருள், பாப்பு வந்தா சொல்லிடுவோம். தூக்கம் தூக்கமா வருது. லைவ்ல உட்காந்தா மட்டும்தான் தூக்கம் வருது எனக்கு.
தொங்கிருவான். ம். அதெல்லாம் தொங்க மாட்டாங்க. சரியா? தொங்க மாட்டாங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். அருள் சாப்பிட்டீங்களா அருள்? ம். அதானே கையில நச நசன்னு. என்னது? காஃபி தூள். ம். தோசைய ஊத்திட்டே இருக்கேன். ஏன்? அம்மா ஊத்தலையா தோசை? என்ன ஆச்சு? ஒண்ணுமில்ல பிள்ள. ஆ ஓ அருளையா? நீ ப்ரோன்னு சொல்லிட்டேல, அது கவல. ரொம்ப கவல. ஏய் வந்துட்டாருப்பா, வாங்கப்பா. அருளோட லவ்வர் வந்துட்டாங்கப்பா. ம். ம், அருள் ஓடிடுவாரு. சேம் காஃபி தூள். என் அப்பா morning ding dong five o'clock same sound தான் விடுவார். ஆ. ம். ஆத்தாடி ஆத்தா. ஏ ராசாத்தி. வாடி அருளு. அலர்ட் ஆகி. ம். வணக்கங்க ராம். வாங்க ராம்கி. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ராம்கி? அருள் போதுமா? ம். எங்க பாரு அருள் மாமனை விட்டுட்டு. வணக்கம் மாப்பிள்ள கிச்சன்ல. யா நல்லா தானே போயிட்டு இருக்கேன். யா. ம். அருள் எனக்கு அருள் எனக்கு சப்பாத்தி தாடி பிள்ளை. குச்சோ.
அருள் தோசை ஊத்துறாருன்னு நினைக்கிறேன். தோசை தோசை தானே அருள்? தோசை. தோசையெல்லாம் வேணாம், சப்பாத்தி தான் வேணுமாம் அருள். அருள் ம், சப்பாத்தி தான் வேணும். என் கவிக்கு இனிய இரவு வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா பப்பு? பத்தாக்குடிக்கு பப்பு வேற வந்துட்டாரே. சொன்னா கேட்க மாட்டியாடி அருள்? யோ, அவர் தோசை ஊத்திக்கிட்டு இருக்காரியா? ஏன்? இல்லம்மா. ஏன் ஏன் லேட் ஆயிட்டா? ஹாய் பாபு. இனிமேல் தான், இனிமேல் தான். மஞ்சு மஞ்சு, இப்ப நடக்கிற கூத்த மட்டும் கேளியா? சாய், இதை சொல்லி ஆகணும். சொல்லுங்க சொல்லுங்க. ம், எவரோ புருஷனா ஐயோ, அருள் சும்மாரியா? ம், எவனோ புருஷனை பெத்து லைவ்ல விட்டுட்டாங்களாமா? ஆமாம்மா. என்ன சாப்பாடு பப்பு? ம். ஹாய் மஞ்சு. ம். சாய், என் பொண்டாட்டி அருளுக்கு கொஞ்சம் சப்பாத்தி சுட ஹெல்ப் பண்ணு. டேய் பாபு, டேய் பாபு, இங்க ஆல்ரெடி நான் பேசிட்டு இருக்கேன், கும்மிடுவேன் மஞ்சு பக்கம் போறேன். ப்ளீஸ் சாய். அருள், உங்களுக்கு சப்பாத்தி போட தெரியாதா? நான் ஹெல்ப் பண்ணணுமாமா உங்க வீட்டுக்காரருக்கு சொல்றேன். மஞ்சு யாரு? அதுவும் சிஸ்டர் தான். போடுங்கப்பா கமெண்ட். ம்.
சப்பாத்தி கட்டையிலேயே அடிச்சு கொன்னு வேண்டாம். என் வயிறு வலிக்குது.
உயிர் நீங்கி போனவளே, என் உயிர் வாங்கி போனவளே.
மஞ்சு, மஞ்சு, இது ம், அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு. எனக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி என்னன்னு கேளேன் ப்ளீஸ். லெக்கோ லெக்கோ. பல லட்சம் ரூபாய் கான்ட்ராக்டரா இந்த மஞ்சு? என்ன ஆச்சு தெரியலையே. குறுக்க வந்து மண்ணள்ளி போட்டுறாதீங்களா. அடியே அருளு, என்ன இருக்கும்? என்னை கொன்னுட்டா உன்னை என் வண்டி பார்த்துப்பான். ம். மஞ்சு அருளை டிவோர்ஸ் பண்ணிடவா? ம், பண்ணுங்கய்யா பண்ணுங்க. அது மஞ்சு புருஷன்ட்ட கேளுடா. உண்மைதான் உண்மைதான். ம். மஞ்சு, அண்ணனுக்கு ஃபோன் பண்றாமா? அக்கா குடும்பத்துல குழப்பத்துல உண்டு பண்ணிடுவாங்க. ஆமாம் ஆமாம், அப்படிதான். ம். மஞ்சு, தம்பிக்கு ஃபோன் பண்ணு. அவன் எனக்கு ஃபோன் பண்ணான். நான் லைவ்ல இருக்கிறேன். நீ என்னன்னு கேளு. ம், நான் லைவ் முடிச்சுட்டு உனக்கு கால் பண்ணுறேன். நீ என்னன்னு கேளு. சரி மஞ்சு, வேணாம், அருள் போதும். கவி வரா அண்ணாவா? நான் வரலடா இந்த ஆட்டத்துக்கு. ம். சாரி மஞ்சு. ம்.
சரி, ஓகே, லைவை கட் பண்ணிட்டு வரேன். ஒரு அர்ஜென்ட் கால், ப்ளீஸ் சாரி.